ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து பீட்ரூட்டும், முருங்கைக்கீரை இட்லி பொடியெல்லாம் போட்டு ஒரு ஊத்தாப்பம் செஞ்சு குடுத்துருக்கேன். கூடவே ஸ்நாக்ஸுக்கு வந்து ஸ்வீட் மக்கானாவும், வெள்ளரிக்காவும் வச்சு அனுப்பிச்சிருக்கேன். 5:45க்குலாம் வந்து பஸ்ஸு வந்தாச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, நல்லா 5:30 மணிக்கே வந்து நல்லா ஃபாகியா இருக்குது. பயங்கர குளிராகவும் இருக்குது. ஸோ சூப்பராக இன்றைக்கி வந்து ஒரு Chicken Gravy தான் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தனியா, காரத்துக்கு வந்து வரமிளகா, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து 1 டீஸ்பூன் போல் சீரகம், மிளகு, சோம்பு எல்லாமே 1 டீஸ்பூன், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். எண்ணெயில் வந்து இந்த பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கல்பாசி, அந்த அன்னாச்சி பூ அதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வந்து நான் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா கலர் கொடுக்கும் குழம்புக்கு. கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய தக்காளி வந்து 2 வந்து அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து மூடி வச்சிடலாம். நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி வந்து வரும், நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான புளிப்பில்லாத தயிராக வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் சிக்கன் வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கடைசியாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, இல்லைன்னா புதினா இலை தூவினா கூட ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த குழம்பு வந்து ஆற ஆற வந்து கெட்டியாக ஆகும். இன்றைக்கி வந்து இது ஒயிட் ரைஸு ஆம்லேட்டோட வச்சு சாப்பிட்டோம். நைட்டு இதே சிக்கன் கிரேவியோட தோசையோட வச்சு சாப்பிட்டோம். செமையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.